Hi friends, welcome back to our channel. ഇന്ന് ഞാൻ കാലത്തെ വീഡിയോ എടുത്ത് നിൽക്കേ. இங்கே இப்போ பயங்கர குளிராச்சு, നല്ല തണുപ്പുണ്ട്. നമ്മളെ കാത് വെളി നല്ല തണുപ്പേറും. അപ്പോൾ കാത് നല്ല എപ്പോഴും മൂടി വെച്ചിരിക്കണം. അത് പോയിട്ട് என்னாச்சு என்ன? அப்போ நம்ம வந்து காதை எப்பளும் மறைச்சி கொடுக்கணும். காதிலோடி காற்றேறும். தொப்பி வச்சலாம். தொப்பி வச்சா ஏன்னா தொப்பி உண்டு நான் வைப்பேன். ஆனால் தொப்பி நிறைய நேரம் வச்சா நமக்கு என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா காதும் வேதனை எடுக்கும், தலையும் கொஞ்சம் வேதனை எடுக்க மாதிரி இருக்குது. இதாகுമ്പോൾ வேதனை ஒன்றும் எடுக்காது, கொஞ்சம் லூஸாக இருக்குல்ல எப்பளும், அது உண்டு. அப்போ இங்கே நல்ல தணுப்பாச்சு. நமக்கு இங்குள்ள கிளைமேட் ஒன்றும் செட் ஆகாது. இங்கே உள்ள ஆளுகளுக்கு பிறந்ததுலேருந்தே இங்கே வளருதவிகளுக்கு ഇതൊക്കെ நார்மலாக தெரியும். எங்களை பக்கத்து வீட்டிலெல்லாம் சிலப்போ சொட்டர் போல் விடாத நிற்பினும். இப்போ அவிகளுக்கெல்லாம் இது நார்மலாகவே இருக்குது. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. நம்மள ஊரில் கிளைமேட் வேறு இல்லை. அப்போ நல்ல சூடும் இல்லை, இதுபோல் பயங்கர தணுப்பும் இல்லாத ஒரு கிளைமேட் நம்மள ஊரில். അതുകൊണ്ട് നമുക്കിത് സെറ്റ് ஆகாது, கொஞ்சம் கஷ்டம். அப்போ இன்னும் என்ன பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்ப்போமா? இன்னும் தான் சேமியா உப்புமா தான் பண்ணினேன். சேமியாக்க இது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. இனி மக்கள் சாப்பிடணும். அதில் அனுக்கு வந்து இந்த உப்புமா அவ்வளோ விருப்பம் இல்லை, ஷானு சாப்பிடுவா. இது நான் ஏன் பண்ணேன்னா, நான் பிரேக்ஃபாஸ்ட்டு காப்பிக்கு அரைச்ச போட்டிருக்கு, காட்டியாரு இதை போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது நேற்றே நான் காப்பிக்கு அரைச்ச போட்டது. இங்குள்ள குளிர் காரணம் பயங்கர மடி. தண்ணியில் நம்ம கையெல்லாம் போட்டு பண்ணத வேலை ரொம்ப பயங்கர மடியாக இருக்கும். தண்ணியெல்லாம் அவ்வளோ குளிராக இருக்கும். அது ஒன்று. அப்போ நான் நினச்சேன், சரி இன்னும் நமக்கு இது அரைச்சி கண்டானா இன்னும் காலத்தை இப்போ நான் காலத்தை அரைச்சி வச்சா ராத்திரி தோசை சுடலாம். அப்போ அதுக்கு வேண்டி வச்சுருக்கேன். இது நேற்று நான் எப்போ போட்டேன், உச்சக்கே போட்டு வச்சது. ஆனால் ஒன்றும் பண்ணாது அப்படியே இருக்குது. இங்கே தணுப்பு இல்லை, அது ஆனால் ஃப்ரிட்ஜில் ஒன்றும் வைக்கவே இல்லை, வெளியிலே இருக்குது. ஒன்றும் பண்ணாது, அவ்வளோ குளிர் இங்கே. அப்போ இதை இன்னும் அரைச்சி வைக்கணும். தணுப்பில் நமக்கு வேலை செய்ய ரொம்ப மடியாக இருக்குது. குறிப்பாக இந்த வெள்ளத்தில், சாரி தண்ணியில் நம்ம செய்த வேலைகளெல்லாம் செய்ய ரொம்ப கஷ்டம். அப்போ இது இன்னும் பண்ண வேண்டியிருக்கு. இங்கே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் இன்னி ஒன்று ஒன்றா பறக்கி வச்சோன்னா இங்கே வந்து என்ன இருக்குது, பேரைக்காய். இப்போ இங்கே பேரைக்காய்க்கு சீசன். அப்போ பேரைக்காய் சீசன் ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடணும்ல, ஹெல்த்துக்கு நல்லது. அப்போ இதெல்லாம் பறக்கி வைக்கணும். இங்கே பாருங்க, நெட்டோடு இருக்குது, நெட்டோட. இன்னொரு விஷயம் நான் காட்டிடுறேன். இதில் கிடக்கு, எங்கப்பா கிடக்கு, இங்கே கீழே எங்கே இருக்குது ஒரு சம்பவம் இருக்குது, நான் காட்டிடுறேன். நெல்லிக்காய் இல்லை, இன்னொன்று இப்போ நான் எடுக்கட்டது. இப்போ நான் பேரக்காயெல்லாம் ஒரு டப்பாயில் எடுத்து வச்சுருக்கேன். இது கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தால் தான் சாப்பிட தோணும். எங்கேயாவது ஒதுக்கி வச்சா அது ஒன்று மறந்து போகும், இருக்கிறதே ஓரமாக இருக்காது, மறந்து போகும். அப்போ இது கண்ணுக்கு தெரிய மாதிரி எங்கேயாவது வைக்கணும். ஏன்னா ஸ்டவ் ஃபுல்லாக அழுக்காக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இனி அப்போ நம்ம சீசன் ஃப்ரூட்டு சாப்பிடணும் எப்போவும். இப்போ நான் வந்து காய்கறிகளை எல்லாம் எடுத்து கீழே ஒன்று தட்டி வச்சுருக்கேன். தட்டின்ட்டு கீழே இருக்கேன். அப்போ தான் நமக்கு பதிய ஒவ்வொன்றா பறக்கி எடுக்க முடியுமா. முதல்ல நான் நெல்லிக்காயை பறக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். நெல்லிக்காயை நாங்கள் கீறி உப்பில் இட்டு மிளகு எல்லாம் போட்டு உப்பில் இட்டு வைப்போம். அது நம்ம சோறு கூட ஒவ்வொன்று எடுத்து வச்சு சாப்பிடும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் மீன் இங்கே இருக்காதுல்ல. அப்போ வெஜிடபிள் சாப்பிடுறத வந்து கூட்டு, அந்த கூட்டு கூட ஒரு நெல்லிக்காய் உப்பில் இட்டது சைடில் எடுத்து வச்சு சோறு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. அப்போ உப்பில் இட்ட நெல்லிக்காய் எல்லாம் தீர்ந்து போச்சு. புதியது வாங்கிட்டு வந்தது கொண்டு இனி இதையும் க்ளீன் பண்ணி கீறி நம்ம உப்பில் இட்டு வைக்கணும். இப்போ இது ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு சீசன் இங்கே. இப்போ நான் நெல்லிக்காயெல்லாம் ஒரு டப்பாயில் நிறச்சி வச்சாச்சு. இது 1 கிலோ நெல்லிக்காய் இருக்குது. நெல்லிக்காய் சீசன் இப்போது. 1 கிலோ வந்து 40 ரூபாய் நெல்லிக்காய். இந்த தணுப்பு சீசனில் வர കുറേ வெஜிடபிள் உண்டு, കുറേ ஃப்ரூட்ஸும் உண்டு. ஆரஞ்சு அதுபோல் சீசன், ஆரஞ்சு தணுப்பில் தான் வரும். இங்கே பாருங்கள், இது மட்ரு. மட்ரு நான் இதுக்கு முன்னே காட்டியிருக்கேன். இது வந்து மட்ருன்னு என்னென்ன பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இது தொலியோட வரும். நம்ம உரித்து இதை ஃப்ரீ டைமில் இருந்து உரித்து ஒரு டப்பாயில், ஏர் டைட் உள்ள டப்பாயில் போட்டு ஃப்ரீசரில் வச்சா நிறைய நாள் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா இது சூடு டைமில் இது கிட்டாது. பேக்கெட்டு அந்த ஃப்ரோசன் வேலை கிட்டும், ஆனால் இது போலத்தது கிட்டாது. அப்போ கிட்டத்தட்ட டைம் நமக்கு ஸ்டோர் செய்து வச்சலாம், ஒன்றும் ஆகாது. நான் காட்ட வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது என்னென்னு தெரியுதா? இது இங்கே பேருன்னு சொல்லுவேன்னா, இது வந்து பெரிய பேர். இது மார்க்கெட்டில் கிட்டும். இங்கே நிறைய மரம் உண்டு பேருக்கு. அதில் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பேர் வரும். அது வந்து இதே போல் க்ரீன் கலரில் இருக்காது. பழுத்து இருக்கும்போது ஒரு எல்லோ கலர் அப்படி இருக்கும். ஆனால் அதுவும் பழுத்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது க்ரீன் கலர், இதுவும் புளிப்பு இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தமிழில் இதுக்கு பேர் என்னென்னு தெரியலை எனக்கு, இனி கூகுளில் பார்த்தா தெரியும். அடுத்து பேர் வந்து இங்கே மரத்தில் வரக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ ஒன்றும் வந்திருக்காதுன்னு தோணுது. வந்திருக்கும் தான் நான் அது வீடியோ எடுத்து காட்ட முடிஞ்சால் காட்டுதேன். நாங்கள் அசாமில் இருந்தப்போ அங்கெல்லாம் நிறைய அப்படி யாருக்கும் வேண்டாம், அவ்வளோ தொலைஞ்சு கீழே எல்லாம் கிடக்கும், நிறைய சாப்பிட்டு போய். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அது சாப்பிடும் நம்மளை தொண்டை ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்கும். ஆனால் இது அப்படியே கரகரப்பாகாது. ஆனால் நம்ம குட்டியாக இருக்கிற பேர் சாப்பிடும்போது தொண்டை கரகரப்பு வரும். அதுவும் விண்டரில் மட்டும்தான் வரும் இந்த ஃப்ரூட்டு விண்டரில் வர்றது. அப்போ நான் அது மரத்தில் இங்கே எங்கேயாவது வந்தேன்னா நான் காட்டுதேன். அது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அது வந்து பச்சையாக இருந்தால் சாப்பிட முடியாது. அது பச்சையாக இருந்தால் ஒரு மாதிரி கசப்பு, ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். பழுத்தது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிப்பே இருக்காது. இது கிருகிருன்னு நம்மளை என்ன சொல்லுவோம், ஆப்பிள் கிருகிருன்னு இருக்கும், அதுபோல் அந்த டேஸ்ட்டில் இருக்கும். அது இதுக்கு பேர் தமிழில் ஏதாவது இருக்கும், என்ன தெரியலை. இப்போ நான் காய்கறி எல்லாம் ஒன்று பறக்கி வச்சுருக்கேன். மிளகு நம்ம நெட்டை அடத்து வச்சு ஸ்டோர் செய்து வச்சா நிறைய நாள் மாதங்கள் இருக்கும், ஒன்றும் ஆகாது. இங்கே ரெட் கலரில் உள்ள மிளகு இருக்குது. இது வந்து க்ரீன் கலரு மிளகு ரெட் கலர் ஆனதா அதுவும் தெரியாது. இந்த ரெட்டு தனியாக விற்க வச்சுருந்தப்போ வாங்கினது, அது ரெட் கலர் மிளகான்னு தெரியலை எனக்கு. இங்கே கேபேஜு, இது வந்து நம்மளை என்னது இது சேம்பங்கிழங்கு, சேம்பை தானே, சேம்பங்கிழங்கு சாம்பாரில் போட. இங்கே எலுமிச்சம்பழம். இந்த காய்கறிக்கு எல்லாம் ஹிந்தி பேர் நான் இன்னொரு வீடியோ ஆகிட்டு போடுவேன். எல்லாத்தையும் என்ன சொல்லுவேன் ஹிந்தியில். இது வந்து பாவக்காய், இது வாழைக்காய். வாழைக்காய் இது எங்களை ஊரில் இது பேயன் வாழைக்காய்னு சொல்லுவேன்னா. இது அவியலுக்கு நாங்கள் வாங்கினது. இங்கே நமக்கு ஏத்தன் வாழைக்காய் பச்சை கிட்டாது, பச்சைன்னு இல்லை பழுத்ததும் கிட்டாது. அது கேரளா ஸ்டோரில் 2 வாரத்துக்கு வரைக்கும் பழுத்தது வரும், ஆனால் பச்சை கிட்டாது. நம்மள ஊரில் அப்படி இல்லைல்ல, நமக்கு அங்கே அவியல் இடணும்னா ஏத்தன் வாழைக்காய் கிட்டும். இங்கே அது கிட்டாது. இங்கே கிட்டுத ஒரு பச்சை வாழைக்காய்னு சொல்லுது இதுதான் பேயன் வாழைக்காய். இது இட்டு தான் அவியல் வைப்போம். இங்கே அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நம்ம ஏத்தன் வாழைக்காய் போடுறது அவ்வளவு அந்த டேஸ்ட் வராது. அடுத்து இங்கே வந்து இஞ்சி வாங்கி வச்சுருக்கு. இதை நீ பேஸ்ட் ஆக்கணும், கழுவி க்ளீன் பண்ணி இஞ்சிக்கு பேஸ்ட் பண்ணணும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எப்படி பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம ஸ்டோர் செய்து அதை வச்சா நம்ம சிக்கன் இது போலത്തെ சம்பவங்கள் வச்சும்போது ஈஸியாக நம்மளை வேலை முடியும். டக்குன்னு எடுத்து போட்டால் போதும் இல்லை, அப்போ ஈஸியாக நம்மளை வேலையெல்லாம் முடிஞ்சு விட்டு. அடுத்து இங்கே ஆரஞ்சு இருக்குது, இங்கே வந்து நெல்லிக்காய் இருக்குது. நெல்லிக்காய் இனி எனக்கு ஒரு பெரிய வேலை தான். இதை கழுவி க்ளீன் பண்ணி கீறி உப்பில் போடணும், அதுவும் ஒரு வேலை இருக்குது. இஞ்சி பேஸ்ட் பண்ணணும் வேலை இருக்குது. அப்படி நிறைய வேலை இருக்குது. இதுதான் என்ன காலையில் உள்ள என்ன விசேஷங்கள். அப்புறம் இங்கே மற்ற எல்லாம் வந்து ஒரு கவரில் பறக்கி வச்சுருக்கேன். இது நம்ம ஃப்ரீயாக வேலையெல்லாம் முடித்து சும்மா இருக்கிற டைமு இருந்து இதை உடச்சி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அது ஒரு வேலை தான். அப்போ இதெல்லாம் இனி நான் ஸ்டோர் பண்ண போகிறேன். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா காலத்தில் உள்ள விசேஷங்கள். நான் வந்து வாஷிங் மிஷினில் துணியையும் போட்டுண்டு இந்த வீடியோ எடுக்கிற இதில் மறந்தே போச்சு எனக்கு துணி போட்டிருக்கேன்னா. துணி ஆஃப் பண்ணிகிட்டு இருந்தேன், ஆனால் மறந்து போச்சு. இப்போ டைமே 10:30 ஆச்சு. இப்போ தான் ஓரமாக வந்து ஐயோ வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கேன்னு பின்ன மறுபடியும் போய் ஆன் பண்ணி இதை போட்டிருக்கேன். அப்போ வேறு இப்படியக்கா போயின்னு இருக்கு காலத்தை தொட்டு. குளிரானது கொண்டே மூடின்னு இருந்தால் கொள்ளான்னு அப்படி தோணும், ஆனால் முடியாதுல்ல, என்ன பண்ணுறது. சரி, அப்போது வெளிச்சம் எங்கண்டெல்லாம் அடிச்சது. அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பை.